ஓம் சாந்தி. பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களுக்கு தெய்வீக தர்மம் மற்றும் உயர்ந்த கர்மங்கள் குறித்து கற்றுத்தருகின்றார். ஆகையால் உங்களால் எந்த அசுரத்தனமான கர்மமும் ஏற்படக்கூடாது. புத்தி மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். கேள்வி: தேக அபிமானத்தில் வருவதனால் முதலாவதாக எந்த பாவம் ஏற்படுகிறது? பதில்: தேக அபிமானம் இருந்தது என்றால் தந்தையின் நினைவிற்கு பதிலாக தேகதாரியின் நினைவு வரும். திருஷ்டி கெட்ட நிலையில் போனபடி இருக்கும். கெட்ட சிந்தனைகள் வரும். இது மிகப்பெரிய பாவமாகும். மாயை போர் செய்து கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். உடன் எச்சரிக்கை அடைய வேண்டும். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆன்மீக தந்தை எங்கிருந்து வந்தார்? ஆன்மீக உலகிலிருந்து. அதனை நிர்வாண தாமம், சாந்தி தாமம் என்றும் சொல்கின்றோம். இது கீதையின் விஷயமாகும். இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது என உங்களிடம் கேட்கின்றனர். இது அதே கீதையின் ஞானம்தான் என்று சொல்லுங்கள். கீதையின் பாகம் நடந்து கொண்டிருக்கிறது மற்றும் தந்தை படிப்பித்துக் கொண்டிருக்கிறார். பகவானுடைய மகா வாக்கியம் அல்லவா? மேலும் பகவான் ஒருவர் தான் ஆவார். அவர் அமைதி கடல் ஆவார். இருப்பது கூட சாந்தி தாமம். அங்கேதான் நாமும் வசிக்கிறோம். இது பதீதமான உலகமாகும். பாவாத்மாக்களின் தமோ பிரதானமான உலகம் என தந்தை புரிய வைக்கின்றார். உலகம் மாற வேண்டியிருந்த போது மகாபாரத சண்டை ஏற்பட்டது. அப்போதுதான் தந்தை வந்து ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்திருந்தார். தவறு மட்டும் எதில் ஏற்பட்டது? ஒன்று கல்பத்தின் ஆயிலை மறந்துவிட்டனர், மற்றும் கீதையின் பகவானையும் மறந்துவிட்டனர். கிருஷ்ணரை இறை தந்தை என்று சொல்ல முடியாது. ஆத்மா இறை தந்தையே என சொல்கிறது. ஆக அவர் நிராகாரி ஆகிவிட்டார். என்னை நினைவு செய்யுங்கள் என்று நிராகார தந்தை ஆத்மாக்களுக்கு சொல்கிறார். நானே பதீத பாவனர், என்னை ஓ பதீத பாவனா என்று அழைக்கவும் செய்கின்றனர். கிருஷ்ணரு தேகதாரி அல்லவா? எனக்கு சரீரம் எதுவும் கிடையாது. நான் நிராகாரி, மனிதர்களின் தந்தையே அல்ல.
ஆத்மாக்களின் தந்தையாவே. இதை உறுதியாக கொள்ள வேண்டும். ஆத்மாக்களாகிய நாம் அடிக்கடி இந்த தந்தையிடமிருந்து ஆஸ்தி எடுக்கிறோம். இப்போது எண்பத்தி நான்கு பிறவிகள் முடிந்தது. தந்தை வந்திருக்கிறார். பாபா பாபா என்றபடியே இருக்க வேண்டும். பாபாவை மிகவும் நினைவு செய்ய வேண்டும். மேலும் யோகத்தில் இருப்பதன் மூலம் இது எதுவும் போன்ற எந்த விதமான நோயும் இருக்காது. யோகத்தில் இருப்பதன் மூலம் இது எதுவும் இருக்காது. சத்தியுகத்தில் எந்த விதமான அழுக்கும் இருக்காது. அங்கே சலனத்தை ஏற்படுத்தும் ராவணனின் சஞ்சலமே இருக்காது. அங்கே யோகியின் வாழ்க்கை இருக்கும். இங்கும் கூட நிலை மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். யோக பலத்தின் மூலம் இந்த அனைத்து வியாதிகளும் நீங்கிவிடும். இதில் மிகவும் முயற்சி செய்ய வேண்டும். ராஜ்யத்தை எடுப்பது என்பது ஏதோ சித்தி வீடு போவது போல அல்ல. முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? பாக்கியத்தில் உள்ளது கிடைக்கும் என்பது போலெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த அளவு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கப்பாற்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது என்னும்போது அந்த தந்தையின் சிரேஷ்ட வழிப்படி நடக்க வேண்டும் என இப்போது நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கின்றார். தொழிலாளர்களுக்கும் கூட கற்பிக்க வேண்டும். அப்போது அவர்களின் நன்மையும் ஏற்படும். ஓம் சக்தி. வரதானம். நிரந்தர நினைவு மற்றும் சேவையினுடைய சமநிலையின் மூலம் குழந்தை பருவ குறும்புத்தனத்தை முடிவடையச் செய்யக்கூடிய வானப்பிரஸ்தியாகுக. ஸ்லோகன்: சர்வ பிராப்திகளில் சம்பன்னமான ஆத்மாவின் அடையாளம் திருப்தியாகும். திருப்தியாக இருங்கள் மற்றும் திருப்திப்படுத்துங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஒவ்வொருவரும் தன்னை சுய சோதனை செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். தந்தைக்குள் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் உள்ளது. நாம் அவரது குழந்தைகள் என்னும்போது குழந்தைகளுக்குள்ளும் இந்த ஞானம் இருக்க வேண்டும். இது உங்களுடைய கீதா பாடசாலையாகும். என்ன லட்சியம்? இந்த லக்ஷ்மி நாராயணராக வேண்டும். இது ராஜயோகம் அல்லவா? நரனிலிருந்து நாரி நாராயணன் நாராயணராக ஆக வேண்டும். நாரியிலிருந்து லக்ஷ்மி ஆவதற்கான ஞானம். அந்த மனிதர்கள் அமர்ந்து கதைகளை சொல்கிறார்கள். இங்கே நாம் படிக்கிறோம். நமக்கு தந்தை ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை கற்றுக் கொடுப்பதே கல்பத்தின் சங்கம யுகத்தில்தான் நான் பழைய உலகை மாற்றி புதிய உலகமாக உருவாக்க வந்துள்ளேன் என்று தந்தை சொல்கிறார். புதிய உலகில் இவர்களின் ராஜ்யம் இருந்தது, பழைய உலகில் இல்லை. மீண்டும் ஏற்பட வேண்டும். சக்கரத்தை தெரிந்து கொண்டீர்கள். நான்கு தர்மங்கள் முக்கியமானவை. இப்போது தேவதா குலம் இல்லை. தெய்வீக தர்மம் கெட்டு தெய்வீக கர்மம் கெட்டுவிட்டன. இப்போது மீண்டும் உங்களுக்கு தெய்வீகமான உயர்ந்த தர்மத்தையும் உயர்ந்த கர்மத்தையும் கற்றுத்தருகிறார். ஆக தன் மீது கவனம் வைக்க வேண்டும். என்னால் அந்த எந்த அசு அசுரத்தனமான கர்மமும் ஏற்படுவதில்லைதானே. தன்னைத்தானே சுய சோதனை செய்யுங்கள். மாயாவினால் எந்த கெட்ட சிந்தனையும் புத்தியில் வருவதில்லை தானே, கெட்ட பார்வை இருப்பதில்லை தானே பார்க்க வேண்டும். இவருடைய பார்வை கெட்டதாகி உள்ளது அல்லது கெட்ட சிந்தனைகள் வருகின்றனவா, அப்போது இவர்களை எச்சரிக்க வேண்டும். அவர்களுடன் சேர்ந்து கொண்டு விடக்கூடாது. அவர்களை எச்சரிக்க வேண்டும். உங்களுக்கு மாயையின் பிரவேசத்தின் காரணமாக இந்த கெட்ட சிந்தனைகள் வருகின்றன. நினைவில் அமரும்போது தந்தையின் நினைவுக்கு பதிலாக எங்க எந்த தேகதேரின் மேலாவது சிந்தனை செல்கிறது என்றால் மாயையின் சண்டை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நான் பாவம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதில் புத்தி மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். நகைச்சுவையில் ஈடுபட்டாலும் கூட நிறைய நஷ்டம் ஏற்பட்டுவிடும். ஆகையால் உங்களின் வாயிலிருந்து எப்போதும் சுத்தமான பேச்சு வெளிப்பட வேண்டும். கெட்ட பேச்சுக்கள் அல்ல, நகைச்சுவை முதலானது கூட அல்ல. நான் நகைச்சுவைக்காக சொன்னேன் என்பதல்ல, அது கூட நஷ்டத்தை ஏற்படுத்துவதாகிவிடும். நகைச்சுவையில் கூட விகாரத்தின் வாசம் இருக்கக்கூடாது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், நிர்வாண மனிதர்கள் இருக்கின்றனர். அவர்களின் சிந்தனை விகாரங்களின் பக்கம் செல்வதில்லை, தனியாகத்தான் இருக்கின்றனர். ஆனால் கர்மேந்திரியங்களில் யோகம் செய்யும் நேரத்தை தவிர வேறு எப்போதும் அசைவுகள் ஏற்படுவதில்லை. காமம் என்ற எதிரி அப்படிப்பட்டதாக இருக்கிறது. யாரை பார்த்தாலும் யோகத்தில் முழுமையாக இருக்கவில்லை என்றால் கண்டிப்பாக சலனம் ஏற்படும். தன்னை பரீட்சித்து பார்த்து கொள்ள வேண்டும். தந்தையின் நினைவிலேயே இருந்தீர்கள் என்றால் இது போன்ற எந்த விதமான நோயும் இருக்காது. ஆகவே அடிக்கடி தன்னை சுய சோதனை செய்து சரி செய்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். ஓம் சாந்தி. உள்நோக்கு முகமாகுங்கள் என்று தந்தை கூறுகிறார். அதனை பற்றி பார்ப்போம்.
சிலர் சொல்கிறார்கள், சிவபாபா நீங்கள் வந்து எங்களை தூய்மையற்றவரிலிருந்து தூய்மையானவராக ஆக்குங்கள் என என்னை அழைக்கிறீர்கள் என்னும் போது நான் வரவேண்டியுள்ளது என சிவபாபா சொல்கிறார். பிரம்மாவிடமிருந்து உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அவர் மூத்த அண்ணனாக, அதாவது தாத்தாவாக இருக்கிறார். தந்தை கூட அல்ல. தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது, பிரம்மாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது. நிராகார தந்தை இவரை தத்தெடுத்து இவர் மூலமாக ஆத்மாக்களாகிய நமக்கு படிப்பிக்கின்றார். இவரை கூட படிப்பிக்கிறார். பிரம்மாவிடம் இருந்து எதுவும் கிடைக்கப் போவதில்லை. ஆஸ்தி இவர் மூலமாக தந்தையிடமிருந்து கிடைக்கிறது. கொடுக்கக்கூடியவர் ஒருவர், மகிமை அவருடையதே ஆகும். அவர்தான் அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளலாவார். இவர் இந்த பிரம்மா பூஜைக்குரியவரில் இருந்து பூஜாரி ஆகிறார். சத்யுகத்தில் இருந்தார். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் அனுபவித்து இப்போது தூய்மையற்றவராகி இருக்கிறார். மீண்டும் பூஜைக்குரிய தூய்மையானவர் ஆகி கொண்டிருக்கிறார். நாம் தந்தையிடம் இருந்து கேட்கிறோம், எந்த மனிதரிடம் இருந்தும் கேட்கவில்லை. மனிதர்களுடையது பக்தி மார்க்கத்து மார்க்கமாகத்தான் உள்ளது. இது ஆன்மீக ஞான மார்க்கம். ஞானம் ஒரு ஞான கடலிடம் மட்டுமே உள்ளது. ஞான நதிகளாகிய நாம் ஞான கடலிலிருந்து வெளிப்படுகிறோம். மற்றபடி அவையெல்லாம் நீராலான கடல் மற்றும் நதிகளாகும். குழந்தைகளுக்கு இவை அனைத்து விஷயங்களும் கவனத்தில் இருக்க வேண்டும். உள்நோக்கு முகமாகி புத்தியை செலுத்த வேண்டும். தன்னைத்தான் முன்னேற்றிக் கொள்வதற்காக உள்நோக்கு முகமாகி தன்னை சோதிக்க வேண்டும். ஒருவேளை வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வெளிப்பட்டால், கெட்ட பார்வை செல்கிறது என்றால் தன்னை கடிந்து கொள்ள வேண்டும். என் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் ஏன் வந்தன? என்னுடைய திருஷ்டி ஏன் கெட்டு போனது? தன்னைத்தானே அடித்து கொள்ள வேண்டும். அடிக்கடி எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் உயர் பதவி அடைய முடியும். வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது. தந்தை அனைத்து விதமான அறிவுரைகளையும் கொடுக்க வேண்டியிருக்கிறது. யாரையாவது பைத்தியம் என்று சொல்வது கூட கெட்ட வார்த்தையே ஆகும். ஓம் சாந்தி.
அமிர்த வேளை தூய்மையானது என் கண்மணி விழிப்பாய். அமிர்த வேளை தூய்மையானது என் கண்மணி விழிப்பாய். கண்கள் திறந்து சிவனென சொல்லு, கண்கள் திறந்து சிவனென சொல்லு, சோம்பல் தவிர்த்திடுவாய் நீ என் கண்மணி விழிப்பாய். அமிர்த வேளை தூய்மையானது என் கண்மணி விழிப்பாய். முரளியின் இனிய வாசகம் கேட்டாய், மதுபனின் மலர்களும் மலர்வதைக் காண்பாய். முரளியின் இனிய வாசகம் கேட்டாய், மதுபனின் மலர்களும் மலர்வதை காண்பாய். வானமும் விழித்தது பூமியும் விழித்தது, வானமும் விழித்தது பூமியும் விழித்தது, கண்ணே எழுந்திட வேண்டும் என் கண்மணி விழிப்பாய் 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 விழிப்பாய்.
கிளைகள் எங்கனும் பட்சிகள் பாடும், காதினில் அமிர்தமாய் ஆனது பாராய். கிளைகள் எங்கனும் பட்சிகள் பாடும், காதினில் அமிர்தமாய் ஆனது பாராய். பிரபுவை சந்திக்கும் இனிய சமயம், பிரபுவை சந்திக்கும் இனிய சமயம், பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பாய். என் கண்மணி விழிப்பாய், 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 விழிப்பாய். தூங்குவோரெல்லாம் இழந்து போய் நிற்க, விழித்தவரெல்லாம் அடைந்திட பெறுவர். தூங்குவோரெல்லாம் இழந்து போய் நிற்க, விழித்தவரெல்லாம் அடைந்திட பெறுவர். பாபாவின் அன்பு குரலினை கேளாய், பாபாவின் சொல் இனிமையை கேளாய். கண்ணே எழுந்திட வேண்டும் என் கண்மணி விழிப்பாய். அமிர்த வேளை தூய்மையானது என் கண்மணி விழிப்பாய். கண்கள் திறந்து சிவனென சொல்லு, கண்கள் திறந்து சிவனென சொல்லு, சோம்பல் தவிர்த்திடுவாய் நீ. என் கண்மணி விழிப்பாய், என் கண்மணி விழிப்பாய், என் கண்மணி விழிப்பாய், என் கண்மணி விழிப்பாய்.